அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். உன்னுடைய முயற்சியிலே அநேக தடைகள், தடை கற்கள், வேக தடைகள், எத்தனையோ நெரிசல்கள், எல்லாவற்றையும் தாண்டி நீ வெற்றிகரமாக உன்னுடைய ஊர் போய் சேர்வதற்கு, உன் குடும்பத்தை நிலைநிறுத்துவதற்கு, உன் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிகிறேன். உன்னுடைய நேரத்தை எல்லாம் செலவழித்து இங்கு வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, உன் எண்ணத்தை என்னிடத்திலே ஒப்படைத்துவிட்டு உன் பிரார்த்தனைகளையும், ஏன் பிரார்த்தனைகளை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையையே என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கிறாய். உன் வாழ்க்கையையே என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கிறாய். நான் சும்மாவா இருப்பேன்? உன் அப்பா இல்லையா? உனக்கான தெய்வங்கள் எத்தனை கைவிட்டிருந்தாலும், எத்தனை தெய்வங்களை நீ வழிபாடு செய்திருந்தும், அத்தனை தெய்வங்களும் உன்னை கைவிட்டிருந்தாலும் கூட நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். உன்னுடைய முயற்சியிலே சிறிதளவும் கூட தோல்வி அடையாமல், தொய்வடையாமல் உன்னை பார்த்து உயர்த்தி மகிழ்ச்சி அடையச் செய்து உன்னுடைய எதிரிகளையெல்லாம் துவம்சமாக்கி, யாரெல்லாம் உன்னுடைய முயற்சிக்கு முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அந்த கட்டைகளையெல்லாம் எடுத்துவிட்டு உன்னை வெற்றிகரமான என் பிள்ளையாக, என் அன்பு பிள்ளையாக, என்னுடைய ஆரோக்கியமான பிள்ளையாக உன் குடும்பத்தை நிலைநிறுத்தி யாருக்கும் மனத்தாபம் இல்லாமலும் எந்த விதமான மன முறிதல்கள் இல்லாமலும் நல்ல அன்பாகவும் நல்ல ஆயுளாகவும் செலவில்லாமல் எந்த விதமான துன்பம் இல்லாமல் துயரம் இல்லாமல் உன் குடும்பத்தில் இருக்கிற, உன் குடியிருப்பில் இருக்கிற எல்லா விதமான கெட்ட சக்திகளையும் தூரமாக அகற்றிவிட்டு நல்ல சக்திகளை, நல்ல விதமான செல்வங்களை, வெற்றிகளை உனக்கு அளித்து இந்த நாள் முதல் எனக்காக நீ செலவிட்ட, என் பெயரை சொன்ன இந்த நேரம் முதல் எனக்காக உன்னுடைய நேரத்தை செலவழித்து இங்கு வந்து என்னை தொழுது என்னையே நினைத்து என் பாதங்களிலே சரணாகதி அடைந்த உன்னை, உன்னுடைய பாதங்களிலே சரணாகதி அடைய வைக்கக்கூடிய எதிரிகளை எல்லாம் உன்னை துவம்சமாக்கி உன்னிடத்திலே அமரச் செய்து உன்னிடத்திலே கையேந்தி நிற்கின்ற வகையிலே உன்னை நான் உயர்த்தி காட்டப் போகிறேன். இன்று முதல் பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம் எது இருந்தாலும், 13 வகையான சாபங்கள் இருந்தாலும், தோஷங்கள் இருந்தாலும், எத்தனை விதமான கண்ணீர்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு உன்னை ஆரோக்கியமாக உன் மனத்தையும் உடலையும் உன் குடும்பத்தையும் குடியிருப்பையும் நீ செல்கின்ற தொழிலிலும் நீ செய்கின்ற தொழிலிலும் நீ செல்கின்ற பாதையிலும் உன்னை நான் உயர்த்தி உன்னுடைய வழியும் உன்னுடைய வாழ்வும் சிறக்க உன்னுடைய வழியிலும் வாழ்விலும் நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லா மாலிக்.